அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் முருகன்குடி முருகன். கடந்த அமர்வில் அமைப்பு கட்டமைப்பு கூட்டு இயக்கங்கிற ஒரு அமர்வு நடந்தது. அந்த அமர்வினுடைய கருத்துக்களை வழங்கிய கிவே ஐயா அவர்கள், வெங்கட்ராமன் ஐயா அவர்கள் தலைமையிலே இயங்குகிற உழவர் முன்னணியிலே நான் பணியாற்றி வருகிறேன். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஒரு நடைபயணம், பத்து நாள் நடைபயணம், கல்லணை தொடங்கி நெய்வேலி வரைக்கும். அந்த நடைபயணத்தை முதல் நாள் தொடங்கி வைக்க வேண்டிய பொறுப்பு நம்மாழ்வாருக்கு வழங்கப்பட்டது. அப்போதுதான் நான் முத முதல்ல நம்மாழ்வாரை சந்திக்கிறேன். ஒரு நாள் முழுக்க அந்த நடைபயணம் அவருடைய சொந்த ஊரான திருக்காட்டுப்பள்ளி வரைக்கும் ஐயா தொடர்ந்து எங்களோடு நடந்து வந்தாங்க. வரும்போது தான் எங்களுக்கு இந்த மரபு வேளாண்மையில் இயற்கை வேளாண்மையில் எனக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டு, பிறகு செந்தமிழ் மரபு வழி வேளாண் நடுவம் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி அவர் சொன்ன வழியிலேயே அந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இன்று வரைக்கும் அதை சிறப்பாக செஞ்சுட்டு வரோம். அதோடு இல்லாமல் இது ஒரு பகுதிக்கான அமைப்பாக சுருங்கக்கூடாது, அது பல இடங்களுக்கு விரிவடையணுங்கிற நோக்கத்தில் ஒரு பல முயற்சி எடுத்தோம். ஆனால் முயற்சி கை கூடலை. ஏன்னா இப்போ இங்கே உள்ள தலைவர், செயலாளர், பொருளாளர் சிக்கல் தமிழ்நாட்டில் இருக்குது, ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியலில் இது சீரழிஞ்சு போகிறத நான் இதுலேயும் பார்த்தேன். அப்போ இதை நாம் எடுக்கிற முயற்சி என்பது கை கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த பகுதிக்காக அவங்கவுங்க இருக்கிறவங்கள ஒரு அமைப்பாக உருவாக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு முயற்சி எடுத்து நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். இப்போ எங்கள் பகுதியில், வேப்பூர் பகுதியில் அங்கே இருக்கிற உழவர்களை திரட்டி புதிய தமிழா மரபு வழி வேளாண் நடுவம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தொடங்கி அந்த உழவர்களை இணைத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களை விதை திருவிழா, நெல் திருவிழா, பல்வேறு உணவு திருவிழாக்களை நாம் நடத்த வச்சிருக்கிறோம். அதே போல் அரியலூர் மாவட்டத்தில் செந்துறையில் நம்மாழ்வார் மரபு வழி வேளாண் நடுவம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அங்கே இருக்கிற உழவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அந்த உழவர்களை ஒருங்கிணைத்து அங்கே நெல் திருவிழா, விதை திருவிழா, உணவு, இந்த எல்லா திருவிழாவையும் அங்கே நம்ம நடத்த வச்சிருக்கிறோம். இப்படி ஒரு ஒரு திருவிழாவா இப்போ நீங்கள் பெரம்பலூரில் வாலிகண்டபுரத்தில் தொடங்கணும். அதே போல் சிறுபாக்கம் வேப்பூர் பக்கத்தில் பல ஊர்களில் இதை முன்னெடுத்துட்டு போகிறோம். ஆனால் ஒரு இடங்களில் நடக்குது, அடுத்த வருடம் நடக்கலை.
அதை பற்றி நாம் வந்து அது ஒரு பெரிய கவலையை எடுத்துக்காமல் தொடர்ந்து பயணிக்கிறோம். அப்படி இந்த இயக்கங்களை விரிவடை செய்வதன் மூலமாக நாம் உழவர்களை ஒன்று திரட்ட முடியும். அப்படி திரட்டிய உழவர்கள் தான் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு அந்த உயிர்ம வேளாண்மை கொள்கை பாலிசி அரசாங்கம் அறிவிப்பதற்கு அது பயன்பட்டது. இந்த பெண்ணாடத்திலே அந்த மரபு வேளாண்மை மாநாட்டை நாங்கள் நடத்திய போது அதிலே பல்வேறு ஆளுமைகள், இப்போ இங்கே இருக்கிற இந்த மாநாட்டிலே முக்கிய ஆளுமைகளாக இருக்கிற எல்லோரும் அந்த மாநாட்டிலே நாங்கள் அழைக்கப்பட்டோம். அதே போல் அந்த மாநாட்டிலே ஒரு மாடல் டிராஃப்ட் என்று சொல்லக்கூடிய அந்த வரைவு திட்டத்தை எல்லா அமைப்புகளிடமிருந்து பெற்றோம். பெற்று அந்த மாநாடு சிறப்பாக நடந்தது. அதன் பிறகு ஒரு திருச்சியிலே ஒரு ஆர்ப்பாட்டம், அதுக்கான மதுரையிலே ஒரு ஆர்ப்பாட்டம் என நாம் தொடர்ந்து நடத்தியதனுடைய விளைவாக அரசாங்கம் அந்த பாலிசியை அறிவித்தார்கள். இது ஒரு இயக்கமாக நாம் விரிவடைவதன் மூலமாக ஒன்று கூடுவதன் மூலமாக நாம் சாதிக்க முடியும் என்பதை நான் கண்ட உண்மை. அது இப்போ எங்களுடைய அமைப்பு என்பது ஒரு சின்ன அமைப்பாக இருந்தாலும் தொடங்கிய போது நாங்கள் நம்மாழ்வார் வழியில் தொடர்ந்து தொடர்ந்து பயணிச்சிட்டு இருக்கிறோம். இப்போ ஐயா வந்து சொல்லுவார், நீங்கள் வயலில் போய் எல்லாத்துக்கும் களை பறித்து கொடுங்கம்பார். நாங்கள் எல்லாம் இந்த எங்களுடைய மறைந்த எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா கரும்பு கண்ணதாசன் அவருடைய தலைமையில் நாங்கள் எல்லா இடங்களுக்கும் போயிருக்கிறோம். இந்த கொரோனா பெருந்தொற்று இருந்த காலத்தில் கூட பதிமூணு ஒன்றியங்களில் ஒன்பது ஒன்றியங்கள் நாங்கள் அந்த பயிற்சியை கொடுத்தோம். அது மிகப்பெரிய வாய்ப்பாக எங்களுக்கு இருந்தது. அதோடு இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிற வெற்றிமாறன் ஐயா கூட நாங்கள் போய் அந்த கொரோனா காலத்தில் அவருடைய நிலக்கோட்டைக்கு சென்று அவர்கிட்ட நாங்கள் ரெண்டு நாட்டு மாடு வாங்கிட்டு வந்தோம். பல்வேறு நெருக்கடி அந்த பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சோதனை, அதை கடந்து வந்தோம். அப்படி அந்த கொரோனா காலத்தில் ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்தையும் போயிருக்கிறோம். ஏன்னா முடங்கிடல. அப்படி நம்மளுடைய செய்தனுடைய விளைவு இன்றைக்கு கடலூர் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு அந்த இயற்கை வேளாண்மை உழவர்கள் என்பது அதிகமாக இருக்கிறாங்க. அது எங்களுடைய களப்பணியில் முக்கியமானது என்னென்னா, நாங்கள் ஒரு மூன்று முன்னெடுப்புகள் எடுப்போம். ஒன்று வந்து அறுவடை திருவிழா, இன்னொன்று வந்து விதை திருவிழா, அடுத்து நம்மாழ்வாருடைய நினைவேந்தல் பேரணி பொதுக்கூட்டம். இப்போ இந்த மூன்று நிகழ்வுகளை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்துக்கிட்டே வரோம். ஏன்னா இந்த மூன்று நிகழ்வுகளும் முக்கியமான நிகழ்வு. அந்த நிகழ்வுகளை நடத்துவதன் வாயிலாக நமக்கு விழிப்புணர்வு என்பது அதிகமாகி கூடுதலான உழவர்கள் இது உள்ளே வந்துகிட்டே இருக்கிறாங்க. இப்போ நான் தொடங்கும் போது எங்கள் ஊரில் என்னை கேலி பண்ணவங்கள்லாம் உண்டு. ஆனால் இந்த நிகழ்வு நடத்தும் போது இந்த கேலி பண்ணவர்கள்லாம் இப்போ வந்துட்டாங்க, இந்த அமைப்புக்குள்ளே வந்துட்டாங்க. அப்போ நாங்கள் அந்த முக்கியமான அந்த மூணு திருவிழாவில் அறுவடை திருவிழா என்பது அந்த அறுவடை திருவிழா வயல் நடத்துவோம். அந்த வயலில் எதுக்காகன்னா நம்முடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறோம். ஆனால் அது விவசாயம்னா என்னன்னு தெரியல, செல்ஃபோனை பார்த்துட்டு போயிட்டு இருக்கு. அப்போ அது விவசாயம்னா என்ன, உழவுன்னா என்ன, அதை எப்படி நாம் செய்யணும், நம்முடைய முன்னோர்கள் எப்படி செஞ்சாங்கிறத அவர்கள் அந்த பிஞ்சு நெஞ்சில் அதை நம்ம ஒரு வீரத்தை ஊட்டணுங்கிறதுக்காக அந்த அறுவடை திருவிழா குழந்தைகளோட, அதாவது குடும்பம் குடும்பமாக வருவாங்க. இப்போ எங்கள் குடும்பம், நாங்கள் ஒரு பதினஞ்சு குடும்பம் இருக்கிறோம். இன்றைக்கி அது விரிவடைஞ்சிருக்கு. இந்த குடும்பங்களை உள்ளடக்கி அந்த வருடம் முழுக்க உற்பத்தி முதல் அறுவடை வரை மதிப்பு கூட்டுற வரைக்கும் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது அந்த அறுவடை திருவிழா ஒரு நாள் முழுக்க நடக்கும். இப்போ இந்த வருஷம் நாங்கள் கீழே பாஸ்கரை வச்சு நடத்தினோம். அதில் எல்லா தொழில்நுட்பங்களையும் நாங்கள் வந்து அதை அறிவித்து எல்லாம் செஞ்சோம். வீட்டுக்கு திரும்பும்போது அந்த குழந்தைகளை வெறுங்கையோடு அனுப்பக்கூடாதுங்கிறதுக்காக அந்த குழந்தைகளை தென்னை விதைகளை பதியம் போட்டு அதை அவங்கவுங்க பதிச்சதை வந்து அவங்கவுங்க அடையாளம் அடையாளம் வச்சுக்கணும். திரும்ப அடுத்த வருடம் அந்த விழா நடக்கும்போது அந்த யாரெல்லாம் அந்த விதைகளை நட்டாங்களோ அந்த குழந்தைகளுக்கு அந்த தென்னங்கன்றை நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம். இது எதுக்காகன்னா அந்த குழந்தைக்கு உண்மையிலே ஒரு பிடிப்பு வரணும் என்பதுக்காக. அதே போல் நம்ம அந்த விதை திருவிழா என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ அங்கெல்லாம் நடக்குது திருத்துறைப்பூண்டியில். நாங்கள்லாம் ஐயாவோட தொடர்ந்து போயிட்டு இருந்தோம், இப்பவும் போயிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த திருவிழா என்பது நாங்களுடைய உற்பத்தி செய்கிற விதை நெல்லை, காய்கறி விதைகளை தூய்மைப்படுத்தி அதை கொண்டு போய் சந்தைக்கு அங்கே வைக்கிறோம். அந்த விதை திருவிழாவில் வைப்போம். அதை வைக்கிறதோடு இல்லை, யார் யார் என்னென்ன விதைகளை உற்பத்தி பண்ணுறாங்களோ அவர்களுக்கு அந்த மரபு விதை காப்பாளர் அப்படிங்கிற ஒரு சான்றிதழ் கொடுத்து அவங்கள்ட்ட பொறுப்பு ஒப்படைச்சிடுறோம். இப்போ நான் வந்து கடுஞ்சம்பா நான் விதை நெல்லில் போடுறேன், அதை இன தூய்மையோட கலப்பு இல்லாமல் அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்கிட்ட இருக்குது. இது எதுக்காக இதை செய்கிறோம்னா, இப்போ கடந்த காலம் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் அதாவது கருப்பு கவுனியை ஒரு ஒட்டு போட்டிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. கோ ஐம்பத்தி ஏழு கேள்விப்பட்டீங்களா? கோ ஐம்பத்தி ஏழு என்ற ரகம் கருப்பு கவுனிலிருந்து ஒட்டு கட்டப்பட்டது. அப்போ பாரம்பரிய ரகங்களை அழிப்பதற்கு அரசாங்கம் முனையும் போது அப்போ மரபு வழி உழவர்கள் நாம் அதை பாதுகாக்கணும். அப்போ மரபு நெல் விதைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஏற்பாட்டை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி இறுதியாக சொல்கிறேன், ஒரு எண்ணம் பிடிச்சிடும். இப்போ நாங்கள் அந்த நம்மாழ்வார்களுடைய நினைவேந்தல் ஐயா ரெண்டாயிரத்தி பதிமூணில் இறந்தப்போ இருந்து இன்று வரைக்கும் அதை நாங்கள் அந்த நினைவு நாளை கடைபிடித்து வருகிறோம். அது எப்படி செய்கிறோம்னா, முதல்ல நம்மாழ்வார்களுடைய அந்த அவருடைய லட்சியங்களை, அவர் என்னென்னலாம் சொல்லிட்டு போனாரோ அதை ஒரு கை பதாகையில் எல்லாத்தையும் அச்சிட்டுருவோம்.
அதை பூரா வரிசையாக ஒரு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட அந்த பதாகைகளை ஏந்தி கொண்டு அந்த முக்கிய வீதிகள் வழியாக அதை முழக்கத்தை இட்டு கொண்டு அவருடைய படத்தின் முன்னால் வச்சு அவருக்கு மலரஞ்சலி செலுத்தி அதன் பிறகு நம்மளுடைய பாரம்பரிய கலைகளை பறையாட்டம், ஒயிலாட்டம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்தி அந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கிய ஆளுமைகளை கூட்டி அந்த பொதுக்கூட்டத்தில் பேச வைப்போம். அது எதுக்காகன்னா அரசியல் ரீதியாக அந்த கருத்து அரசாங்கத்துக்கும் போய் சேரணும், மக்களுக்கும் போய் சேரணுங்கிற அடிப்படையில் அந்த பொதுக்கூட்டத்தை இன்று வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்படி பல்வேறு பணிகளை இல்லாமல் கூடுதலாக நம்ம இந்த வேளாண் கல்லூரி மாணவர்கள்லாம் இருக்காங்க, மாணவிகள்லாம் இருக்கிறாங்க. தஞ்சாவூர், திருவண்ணாமலை, திருச்சி, இப்படி இங்கே அண்ணாமலை, இந்த மாதிரி பெரம்பலூர் பல மாணவர்கள் வந்து அந்த ராவேன்னு சொல்லக்கூடிய ஒரு கலைப்பயிற்சி வருவாங்க. அவர்களுக்கெல்லாம் எங்களுடைய குழுவின் சார்பாக இன்று வரை பயிற்சி கொடுக்குறோம். அதே போல் அரசாங்கம் நடத்துகிற இந்த ஆத்மா திட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த விவசாயிகள்லாம் வருவாங்க. அப்போ அவர்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம். தொடர்ந்து பயிற்சி கொடுக்கறது, மதிப்பு கூட்டுறது, சந்தைப்படுத்துறது அப்படிங்கிற தொடர்ந்து தொடர ஒரு பெரிய இயக்கமாக மாறுவதற்கு தொடர்ந்து நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு இறுதியாக இந்த நிகழ்ச்சியிலே வெங்கட்ராமன் ஐயா அவர்கள் முன்மொழிந்ததை எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அந்த ஒரு கூட்டமைப்புக்கான ஒரு கலந்த ஒரு ஆலோசனை கூட்டம் என்பதை இந்த கூட்டத்தில் நீங்கள் அந்த தேதி அறிவித்தா நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ நம்ம கலைஞ்சி போயிட்டோம்னா திரும்ப ஒவ்வொருத்தரும் நம்ம கடிதம் போடணும், ஒவ்வொருத்தருக்கும் நம்ம அழைப்பு கொடுக்கணும். அப்படிங்கிறதுல இந்த மாநாட்டு குழுவினர்கள் இந்த உணவு இடைவேளைக்கு பிறகு கலந்து ஆலோசித்து அடுத்த ஆலோசனை கூட்டத்துக்கான ஒரு தேதியை இந்த மாநாட்டிலே அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.